சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி பண பரிமாற்றத்தை எளிதாக்கிய EPFO, ஊழியர்களுக்கு கிடைக்கும் நன்மைகள் என்ன? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இப்போது PF பணம் எடுப்பது மிக எளிதாகிவிட்டது. ஊழியர்களுக்கு மிகுந்த நன்மை அளிக்கும் வகையில் EPFO முக்கியமான மாற்றத்தை அறிவித்துள்ளது. இதன்படி PF பணத்தை பழைய நிறுவனத்திலிருந்து புதிய நிறுவனத்திற்கே மாற்றும் போது அனுமதி பெற தேவையில்லை. இதுவரை ஒரு ஊழியர் தனது PF பணத்தை புதிய கணக்கில் சேர்க்க விரும்பினால் பழைய நிறுவனத்திடம் ஒப்புதல் பெறுவது கட்டாயமாக இருந்தது. இதனால் பணியாளர்களுக்கு தாமதமும் சிக்கலும் ஏற்பட்டது. ஆனால் இப்போது EPFO தானாகவே உரிய தகவல்களை பரிசீலித்து பணத்தை நேரடியாக மாற்றும் வசதியை வழங்கியுள்ளது. இந்த புதிய நடைமுறை மூலம் ஊழியர்களின் PF பணம் விரைவாகவும் எளிதாகவும் புதிய கணக்கில் சேரும். மேலும் காலதாமதம் போன்ற பிரச்சனைகள் தவிர்க்கப்படும். இந்நிலையில் இந்திய டுடேவில் வெளியிட்டுள்ள கட்டுரையின்படி முன்பு PF கணக்கை மாற்றும்போது தற்போதைய மற்றும் முந்தைய நிறுவனங்களிடமிருந்து அனுமதி பெற வேண்டிய கட்டாயம் இருந்தது. இது பல நேரங்களில் தாமதத்திற்கும் சிக்கலுக்கும் காரணமாகியது. இப்போது அந்த கட்டாயம் நீக்கப்பட்டுள்ளதால் பணியாளர்கள் நேரடியாக தங்களது PF கணக்கை ஆன்லைனில், அதாவது UAN universal account number மூலம் மாற்றிக்கொள்ளலாம். மேலும் புதிய முறைப்படி எப்படி PF கணக்கை மாற்றுவது? பணியாளர் தங்கள் UAN பயன்படுத்தி EPFO online portal அல்லது யூமேங் செயலியில் லாகின் செய்ய வேண்டும். அங்கு one member one EPF account என்ற ஆப்ஷனை தேர்வு செய்து புதிய நிறுவனத்தின் விவரங்களை பதிவு செய்ய வேண்டும். பதிவு செய்த பின் EPFO தானாகவே பழைய மற்றும் புதிய கணக்குகளை ஒப்பிட்டு அனுமதிக்கும். இதில் எந்த நிறுவனத்தின் தனிப்பட்ட அனுமதியும் தேவையில்லை. இந்த புதிய மாற்றம் 1.25 கோடி உறுப்பினர்களுக்கு நன்மை அளிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் வருடத்திற்கு ரூபாய் 90,000 கோடி மதிப்பிலான PF நிதிகள் வேகமாக மாற்றப்பட்டு வேலை மாறும் ஊழியர்கள் தங்களது ஓய்வூதிய சேமிப்புகளை எளிதாக பெற்றுக்கொள்ள உதவும். மேலும் இதில் முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டியவை: UAN எண் ஆக்டிவ் நிலையில் இருக்க வேண்டும். பழைய மற்றும் புதிய நிறுவன விவரங்கள் ஆதார் மற்றும் EPFO ரெக்கார்டில் சரியாக பொருந்த வேண்டும். எந்த ஒரு வித சிக்கலும் ஏற்பட்டால் EPFO helpline மூலமாக தொடர்பு கொள்ளலாம் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.